நவ கிரகங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒருத்தர் பிரகஸ்பதினு பெயர் எடுத்தவர், நான்கு வேதங்கள் அறிந்தவர், அறுபத்தி நாலு கலைகளை தெரிஞ்சுக்கிட்டவர், தேவர்களின் குரு. சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் புரிந்து நவ கிரகங்கள்ல ஒருத்தர் அப்படிங்கிற முக்கியமான அந்தஸ்தை பெற்றவர், ராஜ கிரகம்னு பெயர் கொண்டவர். ஒருத்தருடைய வாழ்க்கையில மங்கள காரியங்கள் தங்கு தடையில்லாமல் நடக்கணும், கல்வியில சிறந்து விளங்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும், இது மாதிரி எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவா இருக்கக்கூடியவர் யார் தெரியுங்களா? குரு பகவான். அவரை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. அப்பா இவ்ளோ விஷயங்கள் கொண்ட இந்த குரு பகவானை அதிபதியாக கொண்டிருந்தா மீன ராசிகளுடைய வாழ்க்கையே ரொம்ப சிறப்பா இருக்கும் இல்லையா? அதுதாங்க இல்ல. இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் தான் இருக்கக்கூடிய இடத்தை விட அவருடைய பார்வைக்கு தாங்க பலம் அதிகம், பலனும் அதிகம். சோ அந்த வகையில தான் மீன ராசிக்கு எப்பயாச்சும் இந்த பாலைவனத்துல மழை பெய்யற மாதிரி குரு பகவானால நல்லது நடந்தா அதுவே அதிர்ஷ்டம்தான். சோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில இந்த பதிவு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும்னு நம்புறேங்க. எப்படின்னா நவ கிரகங்கள்ல அங்காரகன், பூமிக்காரகன், நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம்னு பெயர் எடுத்த செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் மீனத்திற்கு உங்க கஷ்ட நஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வருவதற்காக ஒரு வழியை காட்டுறாருங்க. அதே சமயங்கள்ல ஒரு சில விஷயங்களை கவனமா இருக்க சொல்றார். அதை தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல நிலைக்கு வந்துடலாம். சோ அந்த வகையில மீன ராசிக்கு பொற்காலம் அதிர்ஷ்டம் ஆரம்பமாயிருச்சுனே சொல்லலாங்க. ஆனா இதோட இக்கு வச்சு சொல்றேங்க. என்னம்மா இக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜென்ம சனி இருக்கிறதுனால ரெண்டு விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும், ஓகேங்களா? ஜோதிட சாஸ்திரப்படி இந்த நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம்னா செவ்வாய்ங்க. மீனத்திற்கு ஒரு நீதியை நிலைநாட்ட போறார். இப்போ செவ்வாய் பகவான்னா பெருசா நமக்கு வந்து வெளியே தெரியறதில்ல. ஆனா ஒருத்தருடைய வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க, சங்கடமான நிகழ்ச்சிகள் இருக்கு, எதிரியுடைய தொல்லைகள் இருக்கு, கொலை, கொள்ளை, வழக்கு, ஜெயிலுக்கு போறது, வண்டி வாகனத்துல போறப்ப பிரச்சனை நடக்கிறது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவான் தான் காரண கர்த்தாவா இருக்காருங்க. சைலண்ட் கில்லர்னே சொல்லலாங்க. அப்படிலாம் சொல்லி நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தாங்க இது இவர் தான். ஏன்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையா தெரிஞ்சு போயிடுது. அதே போல ராகு கேதுவுக்கும் வெளிப்படையா தெரிஞ்சிடறாங்க. ஆனா செவ்வாய் பகவானுடைய பலம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு அதிகம்னு தெரியுங்களா? இப்பவே மீன ராசிக்கு இந்த கெட்டவன் நல்லவனானா எந்த அளவுக்கு நல்லதோ அந்த மாதிரி தான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறதுமே, ஓகேங்களா? ஆனா செவ்வாய் பகவானுடைய அமைப்பு என்ன தெரியுங்களா? சகோதர உறவை குறிக்க கூடியவருங்க.
அதாவது உடன் பிறப்புகளுடைய உறவுகளை குறிக்கக்கூடியவர் தான் இந்த செவ்வாய் பகவான். சோ இதனால இந்த பெயர்ச்சியின் காரணமா நீங்க உடன்பிறப்புகள் கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் இது நாள் வரைக்கும் அவங்களால பெருசா எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு கிடையாது. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா இப்ப உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரும்பாலான கஷ்டத்துக்கு அவங்க தான் காரண கர்த்தாவாவே இருப்பாங்க. இது வந்து மீனராசி மறுக்கவே முடியாது. ஏதாவது ஒரு வகையில அசிங்கப்படுத்தப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு ஒதுக்கப்பட்டு, ஏன் உங்க கூட பிறந்தவங்களே உங்களை நிறைய இடங்கள்ல தப்பா பேசி இருப்பாங்க. சோ இப்படி இருக்கக்கூடிய நிலையில இனி வரக்கூடிய நாட்கள்லையுமே கவனமா இருங்க. ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உறவுகள் கிட்ட கவனமா இருங்க. இது வந்து கூட பிறந்தவங்க கிட்ட மட்டும் இல்ல, கூட பிறந்த உறவு மாதிரி இவங்க வந்து அண்ணன் முறை வேணும், தம்பி முறை வேணும், அக்கா முறை வேணும், இந்த மாதிரி சொல்லுவீங்க. ஒன்னு விட்டு ரெண்டு விட்டு சித்தப்பா பையன், பெரியப்பா பையன், இந்த மாதிரி இந்த மாதிரி சகோதர உறவுகள்ல வரக்கூடிய யாராக இருந்தாலும் கவனமா இருங்க. இதை தாண்டி மற்ற உறவுகள் கிட்டையுமே கவனமா இருந்துதான் ஆகணும். ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லது கெட்டதை செய்யதான் போறார். அது வாய்ப்புகளை கொடுக்கிறது, தொழில முன்னேற்றி கொடுக்கிறது, நீங்க நினைச்சது வந்து ஓரளவுக்கு சாதகமா முடிச்சு கொடுக்கிறது. ஆனா உறவுகள்ல வந்துட்டு சில சமயங்கள்ல உங்களுக்கு பாதகமாக்கி விட்டுருவாருங்க, பகையை கொண்டு வந்துருவாருங்க. அதனாலதான் கவனமா இருங்கன்னு சொல்றேன், சரிங்களா? இப்போ மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல கடந்த சில வருஷமா அவமானத்தையும் எதிரிகளால தொல்லையுமே சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. இப்ப அந்த அவமானங்கள்ல இருந்து விடுபட போறீங்க. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு செவ்வாய் போறாருங்க. அந்த ஆறாம் வீடு அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய இடம். அதாவது ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சூரியன் உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல குருவோட போய் சேர்றாருங்க. இதனால அடுத்து ஜூலை பதினைந்தாம் தேதி வரைக்கும் ஐந்தாம் இடத்துக்கு போவதனால கௌரவம் பாதுகாக்கப்படும். அதாவது உங்க மதிப்புக்கு மரியாதைக்கும் எந்த ஒரு பங்கமும் வராது. எதிரிகள் எல்லாம் அடங்கி போவாங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வளர்ச்சி அதிகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்திலயுமே புதிய உறவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வம்சம் விருத்தியாகும். பையன் இருந்தா பேரன் பிறப்பாங்க, பேரன் இருந்தா கொள்ளு பேரன் பிறப்பான். அற்புதமான யோகம் உண்டு. இதனால குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். மேலும் உங்களுக்கான எதிர்ப்புகள் நீங்குது. தசமஸ்தானத்தை குரு பாக்குறாருங்க. எட்டாம் இடத்தை குரு பாக்குறதுனால அலுவலகம் ரீதியா உங்களுக்கு எதிர்ப்புகள் விலகும், நன்மைகள் அதிகமாகும். இடமாற்றம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த செலவுக்கு செவ்வாய் காரணமாய் இருப்பாருங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்த தடுமாற்றங்கள் நீங்குது. அடுத்து ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரண ருண ரோக சத்ருஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கறாருங்க. இதனால தோல் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப கவனமா இருக்கணும். இது தொடர்பான பிரச்சனைகள் இருக்குனாக்கா உடனே மருத்துவர்கிட்ட போயிட்டு சிகிச்சை எடுத்துக்கோங்க. ஆரோக்கியத்தால ஏற்பட்ட குழப்பங்களும் நீங்குது. எல்லாத்துக்கும் மேல இந்த sevvai peyarchi என்பது மற்ற ராசிக்காரர்களை விட அதிகப்படியான அற்புதமான பலன்கள் மீன ராசிக்கு தான் கிடைச்சிருக்கு. இதோட ஜென்ம சனின்னு சொன்னோம் இல்லையா, ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் உங்களுடைய குழந்தைகளுடைய செயல்பாடுகள்ல மென்மையை ஏற்படுத்தி உங்களுடைய கௌரவத்தை காப்பாத்துவாங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜென்ம சனி இருக்கிறதுனால எது கிடைச்சாலும் சரி எச்சரிக்கையா இருக்கணும். தைரியமான முடிவுகளை வந்து எடுக்கிறப்ப பல முறை யோசிங்க. அது சம்பந்தமா சில பேர்கிட்ட ஆலோசனை கூட கேளுங்க. ஏன் வீட்டுல கூட இருக்கவங்க கிட்ட கூட கலந்து ஆலோசிச்சுக்கோங்க. ஏன்னா அது தவறா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வேலை சார்ந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க எந்த இடத்துல கவனமா இருக்கணும், வீண் பேச்சுக்களை விட்டரணும், ரகசியங்களை பேசுறதை தவிர்க்கணுங்க. இது ரெண்டை தாண்டி பெருசா எதையுமே நீங்க வந்து பாதுகாக்கணும்னு அவசியம் இல்லை. சொத்து சேர்க்கைக்கு முயற்சி பண்றீங்களா, அதுக்கு நல்ல நேரம் தாங்க. ஆனா உடன்பிறப்புகள் கிட்ட கவனமா இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட வந்து நல்ல விதமா நடந்துக்கோங்க. அவங்கள ஏதாவது எடக்கு முடக்கா பண்ணாலும் சரி பெருசா அதுக்கு ரியாக்ஷன் பண்ணாம நீங்க என்ன பண்றீங்கன்னா பொறுமையா இருங்க. நடக்கிறது நடக்கட்டும், பின்னாடி பாத்துக்கலாங்கிற மாதிரி அவங்களே ஒரு இடத்துல முட்டி மோதி வந்து நிப்பாங்க. நான் செஞ்சது தப்புதான்னு சொல்லிட்டு அன்னைக்கு பேசிக்கலாங்க. அதே போல இந்த செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது உறவுகளால ஒரு சில விஷயங்களால மட்டும்தான் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்குதே தவிர்த்து மற்றபடி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையுமே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டமா இந்த sevvai peyarchi உங்களுக்கு இருக்க போகுது. இதை தாண்டி மீன ராசிக்கு இந்த sevvai peyarchi தரக்கூடிய நல்ல விஷயங்களை கடகடன்னு சொல்லணும்னா குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல செய்திகளை பெறுவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும். திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். நல்ல வரன் உங்களை தேடிக்கிட்டு வரும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை நல்ல சம்பளத்தோட கிடைக்கும். சிலருக்கு வந்து திடீர் நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி பெருகும். அற்புதமான காலகட்டம். திரும்ப திரும்ப சொல்றது ஒண்ணுதான், கூட பிறந்தவங்க உடன் பிறப்புகள் இவங்க விஷயத்துல மட்டும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. வருமானத்துல உயர்வு ஏற்படுது. கடன்களை அடைக்கிறதுக்கான முயற்சிகள்ல வெற்றி பெறுவீங்க. புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கிக்க போறீங்க. புதிய வேலை வந்து தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க உயர் அதிகாரிகள் கிட்ட இருந்து பாராட்டுகளை பெறுவீங்க. சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அரசு தொடர்பான வேலைகள்ல உங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்தும் நீங்குது. அரசாங்க வேலை நிச்சயமா கிடைக்கும். பண வரவு அதிகமாகுது. முன்னேற்றமான காலகட்டம். இதோட வேலை செய்யறீங்களா, தொழில் பண்றீங்களோ, என்ன செய்தாலும் சரி, எந்த துறைகள்ல இருந்தாலும் சரிங்க, நீங்க நினைச்ச மாதிரியே உயர்வை எட்டி பார்க்க போறீங்க. புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசியல் துறையில இருக்கீங்கனாக்கா நீங்க தான் வந்து மேல் இடத்துக்கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்க போறீங்க. எதை தொட்டாலும் லாபம், தொட்டதெல்லாம் பொன்னா மாறுதுப்பா. இப்படி அதிர்ஷ்டகரமான ஒரு ராசியாக மீன ராசி வலம் வர போறீங்க. சமுதாயத்துல மதிப்பு, மரியாதை, புகழ் எல்லாமே அதிகரிக்க போகுது. அதே போல உங்களுடைய வேலையை ஒவ்வொன்றுமே திறம்பட செய்து முடிக்க போறீங்க.
மத்தவங்கெல்லாம் வந்து பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. குறிப்பா உறவுக்காரங்கள்ல உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரும் வளர்ச்சி இந்த sevvai peyarchi கொடுக்க போகுதுங்க. சோ நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் sevvai peyarchi மீன ராசிக்கு சாதகமா தாங்க இருக்கு. இந்த பாயிண்ட் ஒன்னுங்கிறது உறவுகள் கிட்ட கவனமா இருக்கிறது. அதே போல பண விஷயத்துலங்க யாரையுமே நம்ப கூடாது. தொழில் பண்றீங்களா, நீங்களே இறங்கி பாருங்க. ஒரு பொருளை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்களா, ஏதாவது ஒரு வகையில எதை செய்தாலும் சரி அது உங்களுடைய சிந்தனைக்கு உட்பட்டுதான் இருக்கணும். அது சொத்து வாங்குறீங்க, நிலபலம் வாங்குறீங்க அப்படின்னா கட்டாயம் அது சம்பந்தப்பட்ட பேப்பர்ஸ்ல நீங்க உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி செக் பண்ணிக்கோங்க. நிறைய ஏமாற்றங்களை ஆல்ரெடி சந்திச்சிருப்பீங்க. தெரிஞ்சவன் தெரியாதவன் வந்தவன் போனவன்லாம் நிறைய ஏமாத்திருப்பான். அதுக்கு இடம் கொடுக்க வேணாம். செவ்வாய் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், தம்பி உனக்கு நான் வாய்ப்பு கொடுக்குறேன், அதை கரெக்டா பயன்படுத்துறியோ இல்லையோ திட்டமிட்டு செயல்படுத்திக்கோ. புரியுதுங்களா? அது மீனராசிக்காரர்களுக்கு எக்ஸாம் ஹால்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கப்ப அந்த ஆன்சர் ஷீட்ல அந்த கேள்விக்கான பதில்கள் அப்படிங்கிறது அச்சு வடிவமா இருக்கு. அது மேல நம்ம பேனாவால் இப்படி எழுதுனா போதுங்கிற அளவுக்கு தான் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சில அதிர்ஷ்டங்களை கொடுக்குறாருங்க. சும்மா அதை அப்படி அந்த விஷயத்தை வந்து அட்டன் பண்ணா போதுங்க, அந்த விஷயத்தை தொடங்கினா போதும், மற்றபடி இங்க தொடங்குனது அங்க போய் முடிஞ்சிடும். அதற்கான பலன் முழுமையா உங்களுக்கு கிடைச்சிரும். அந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். அதை நழுவ விடாம கரெக்டா பயன்படுத்துங்க போதுங்க. இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் போதுன்னு நினைச்சா கொஞ்சம் விழிப்புணர்வா செயல்பட்டுக்கோங்க. மற்றபடி எந்த ஒரு குறையும் இல்லாத உங்க மனசு போலவே இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் நான் முன்னாடி சொல்லிட்டேன், பல வருட போராட்டம், பல வருட கஷ்டம், அசிங்கம், அவமானம், தொல்லை, என்னடா வாழ்க்கை முடிச்சுக்கலான்னு கூட சில நேரங்கள்ல யோசிச்சிருப்பீங்க. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அந்த ஒரு நிலைக்கு மாற்று மருந்தா இந்த sevvai peyarchi உங்களுக்கு பலன் கொடுக்க போகுது. பயன்படுத்துங்க. வாழ்த்துக்கள்ங்க. தெய்வத்துடைய பலம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைச்சிருக்கு. இதோட இந்த அதிர்ஷ்டங்கள் நிலைச்சிருக்கணும்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணுங்க. அதுவும் அனுதினமும் மீனராசிக்காரங்க வழிபாடு செஞ்சே ஆகணும். ஏன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிர்ஷ்டகரமான தெய்வம்னாக்கா முருகப்பெருமான். ஓகேங்களா? முடிஞ்சா குடும்பத்தோட ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமானை போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஏமா முருகர் கடவுள்னாக்கா நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, ஏன் திருச்செந்தூர் முருகனை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா அடி பாதாளத்துல வாழ்க்கை இருக்கு மீனராசிக்கு. சோ அந்த பாதாளத்துல இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை நிலையை மேல கொண்டு வர்றதுக்கு அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமா தேவைங்க. அதனாலதான் இந்த தெய்வத்தை குறிப்பிட்டு சொல்றேன். மத்தபடி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு செவ்வரளி மாலையோட போயிட்டு அவருடைய பெயர்ல அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய நல்ல மாற்றம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். சோ மீனராசுடைய கஷ்டங்கள் மறைய வேலுடனும் மயிலுடனும் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க தனியா தவிச்சிட்டு இருந்த மீன ராசிக்கு நான் இருக்கேன், யாம் இருக்க பயமேன்னு அந்த கந்த கடவுள் துணை வருவாருங்க. நல்லா இருக்க போறீங்க. கண்ணீரும் மறையுது, கவலைகளும் மறையுது, கஷ்டங்கள் கடுகளவு கூட இல்லாம போகுது. சிறப்பா வாழ போறீங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.